தந்தை ஓய்வு நிலைக்கு வந்துவிட்டார். இப்பொழுது வயது வந்துவிட்டது, வயது முதிர்ந்து விட்டார். ஓய்வு நிலைக்கு வந்தால் அவரிடம் உழைப்பில்லை, அவரிடம் போதிய அளவு வருமானம் இல்லை. இப்படி வளர்த்தெடுத்து அவனை கல்வியின் சிகரத்தில் ஏற்றிய அந்த மகன் தனது தகப்பனுக்கு கணக்கு பார்த்து காசு கொடுக்கிறான். போதும் தானே, இடித்து கேட்கிறான். என்ன உங்களுக்கு ஒரே காசு தேவை? எங்களோட பாசையில நிறைய செல்லலாம். மதிப்புக்குரிய சகோதரர்களை, ஒரு முறை ஒரு சஹாபி, ஒரு நபித்தோழர் வருகிறார். வந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொல்லுகிறார், அல்லாஹ்வின் தூதரே, என்னிடம் செல்வம் இருக்கின்றது, எனக்கு குழந்தைகளும் இருக்கிறார்கள். எனது தந்தை என்னுடைய செல்வத்திலிருந்து எனக்கு தெரியாமல் எடுத்துக் கொள்கிறார் என்று முறைப்பாடு செய்தார் செய்கிறார். அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு சொன்ன பதில் இதுதான் மெசேஜ். மிக கவனமாக சிந்தியுங்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன தெரியுமா சொன்னார்கள்? நீயும் உனது செல்வமும் உனது தந்தைக்கு சொந்தம் என்று சொன்னார்கள். சகோதரர்களே, எங்களது எல்லாமே எங்களது தந்தைக்கு சொந்தம். எனவே தந்தை என்றால் யார், அவர் இருக்க வேண்டிய இடம் என்ன, அவரை எந்த இடத்தில் வைத்திருக்கின்றோம் என்று சிந்தியுங்கள். பல தந்தையர்கள் மௌனமாகிவிட்டார்கள். பலரை சந்திக்க கிடைத்திருக்கின்றது. எங்களுக்கு எங்களது தந்தை ஒரு மிக பெரும் ரோல் மாடல். அவர் எப்படியாக இருந்தாலும் சரி, அவர் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, அவர் எனக்கு தந்தை. அவருடைய பொருத்தத்தில் தான் எனது ரப்புடைய பொருத்தம் இருக்கிறது. அவ்வளவுதான், அதை தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. ஒரு காலத்தில் நாங்கள் சிறுவர்களாக இருக்கின்ற பொழுது எங்களுக்காக அவர் அவரை உருக்கி உல உருக்குலைத்து உழைத்து தருகின்ற பொழுது நாங்கள் வேண்டியதையெல்லாம் விரும்பியதையெல்லாம் சில நேரம் தாய் விரும்ப மாட்டார், அதை வாங்கி கொடுக்க வேண்டாம், அதனை அவர் அதன் மூலம் அவர் பழுதாகி விடுவார் என்று தாய் சொன்னாலும், தகப்பன் ஆரம்பத்திலே கண்டித்தாலும் பிறகு பின்னால் சென்று வாங்கி கொண்டு வந்து கொடுத்து விடுவார். அதுதான் தகப்பன்.
ஒரு காலத்திலே ஒரு ரோல் மாடலாக இருந்தார். தந்தையுடைய குரல், அவரது கம்பீர குரலை நாங்கள் கவனம் கடும் ஆழமாக ரசித்திருக்கிறோம். அப்படி இருந்த பல தந்தையர்கள் இன்று மௌனிகளாகிவிட்டார்கள். அவர்கள் பேசுவதில்லை. சமூகத்திலே யாரையும் நாம் காட்டிக் கொடுக்க கூடாது, நம்மளது குடும்ப பிரச்சினை, வீட்டு பிரச்சினை வெளியில் வரக்கூடாது என்பதற்காக பல விடயங்களை தங்களது ஆழ் மனதிற்குள் போட்டு புதைத்துக் கொண்டு மௌனிகளாகவே பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். மதிப்புக்குரிய சகோதரர்களே, மத்திய கிழக்கு நாடுகளிலே மிக பெரும் செல்வந்தர்களாக நல்ல ஊதியத்தோடு அழகாக வாழ்கின்ற நீங்கள், குளிரூட்டப்பட்ட இரண்டு மூன்று கோடி ரூபாய் கார்களில் பயணிக்கின்ற நீங்கள், உங்களது தாய் தந்தையருக்கு, வயதான தாய் தந்தையருக்கு எவ்வகையான ஒழுங்குகளை செய்யலாம் என்று சிந்தியுங்கள். அவரை பராமரிப்பதற்கு, மொத்தமாக அவரை பராமரிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சிந்தியுங்கள். உங்களது காணிகளின் காவலர்களாக அல்லது நீங்கள் பெற்றெடுத்திருக்கின்ற உங்களது பிள்ளைகளை வளர்க்கின்ற ஆயாக்களாக அவர்களை நீங்கள் ஆக்க வேண்டாம். அவர்கள் உங்களது எஜமான்கள், உங்களது அரசர்கள், உங்களது சுவர்க்கத்தை தீர்மானிக்கப் போகின்றவர்கள் என்கின்ற சிந்தனையோடு வாழுங்கள்.